கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கெங்க போகிறோம்?
பச்சைசி தீபாவளி பச்சைசி அப்படிலாம் இல்லை.
அப்பெல்லாம் கிடையாது.
தீமாத்துக்கு போறோம்.
எங்கே போறீங்க?
தீமாத்துக்கு போறோம்.
டீ மாட்டுக்கெல்லாம் போகல, ட்ரெஸ் எடுக்க போகிறோம். நீ டீ மாட்டுக்கு போகிறதுல இரு.
ட்ரெஸ் எடுக்கிறது எதுக்காக போகிறோம்?
ட்ரெஸ் எடுக்க போகிறோம், திருவிழா வருது, அதனால ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
அம்மா தீமாத்து சர்ச்சை எடுக்க போடுமா?
சரி, ஒரு நிமிஷம் இரு, அம்மா vlog intro எடுத்துக்கலாம். நம்ம வந்து திருவிழா நம்ம ஊரில் நாளைக்கு வந்து கொடியேற்றம். அதனால சரி திருவிழாக்கு ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். எப்பவுமே நாங்கள் எங்களுக்கு எடுத்துக்க மாட்டோம், தம்பிக்கு மட்டும்தான் வருஷம் வருஷம் எடுப்போம்.
பச்சை எடுக்க போலாமா?
இன்னைக்கு என்னன்னு தெரில, இந்த வருஷம் கருவா வந்து 3 பேருக்கும் ஒரே மாதிரி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார்.
சச்சா பா அப்பா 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 அப்பா,
ஆனால் அவங்க போய் அது நடக்காது, ஒரே மாதிரி எடுக்கிறதுலாம்.
கிடைக்காது, வாய்ப்பு இல்லை.
நான் இந்த சட்டை வாங்கணுமா?
ஆ ஆமாம், சட்டை வேஷ்டி எடுத்துக்கலாம், சட்டை வேஷ்டி எடுத்துக்கலாம்
சரி யோஜி, ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம்.
ஆமா,
உனக்கு.
இது வாங்கணுமா?
அதனால நம்ம வந்து திண்டுக்கல் போயிட்டு துணி எடுத்துகிட்டு வரப்போ போகிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் எங்களோட ட்ராவல் பண்ண போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா 7:10, சாயந்தரம் நைட்டு 7:10 நேரத்துக்கு நம்ம வந்து போகிறோம். ஏன்னா காலையிலேருந்து கருவா வந்து வாடகைக்கு போயிட்டாங்க. நான் இன்னைக்கு திருவிழான்றனால வீடு வாசலாம் கழுவி விட்டு லேடிஸ்க்கு வீட்டில் என்னென்ன வேலை இருக்குமோ எல்லா வேலையும் இன்றைக்கி நான் வந்து பார்த்தேன். வேலை நகண்டு வச்சு அதனால சரி இப்போ வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏங்க போகலாம்.
ஆமாம்,
நாளைக்கு கொடியேற்றன்றதுனால எங்கள் ஊரில் லைட்டெல்லாம் வந்து கட்டிட்டாங்க. இந்த ஆடி மாதம் வந்து சந்தியாப்பர் திருவிழா, சந்தியாப்பர் திருவிழா தானேங்க வந்துட்டு, சந்தியாப்பர் திருவிழா ரொம்ப ஃபேமஸ். எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸே சந்தியாப்பர் கோயில் தான். ஊர் ஸ்டார்டிங்ல இருந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த தடவை புதுசாக அந்த சைடும் கட்டியிருக்காங்க. தம்பி வந்து சேட்டை பண்ணிகிட்டே இருக்கானா, அதனால செல்லை கொடுத்து அவனை ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு கருவாவை நானும் கருவாவுக்கு வந்து ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு கூட இந்த ப்ரொமோஷனுக்கு அதுக்கு இதுக்குன்னு துணியெல்லாம் வரும். ஆனால் அவருக்கு அப்படி கிடையாது. அதனால இந்த தடவை 3 ட்ரெஸ்ஸு எடுத்துக்க, 3 சட்டை ஒரு பேண்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லியிருக்காரு. 2290 ரூபாய். எனக்கு தம்பிக்கு வந்து ட்ரெஸ் வந்து எடுத்தாச்சு.
பா
நான் ஒரு டாப்பு, ஒரு லெகின்ஸு, ஒரு ஷால். அதுக்கு அடுத்தது இது நம்மளுக்கு தான் இருக்கு.
அப்ப ஏத்து விடுப்பா.
தம்பிக்கு வந்து வேட்டி சட்டை சிம்பிளா முடிச்சாச்சு.
என் வேட்டிட்ட
இவன் வேட்டி சட்டை தான் வேணும்ட்டான். சரி கூட அம்மா வைக்கிறேன், குடு குடுமா.
பில்லு போட்டு கொடுப்பாங்க கூட.
அதுக்கடுத்து இந்த டாப் தான் நான் வந்து எடுத்திருக்கேன்.
வேற கலரா?
சரி போடுறேன்.
துணிமணிலாம் எடுத்துட்டு தம்பிக்கு வந்து செருப்பு இல்லை, ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்கு மட்டும்தான் செருப்பு இருந்துச்சு. அங்கே எங்கேயாச்சும் போனால் வந்தால் போட்டுக்கிற செருப்பு வந்து பிஞ்சு போயிடுச்சு. அதனால செருப்பு எடுத்துட்டு அப்படியே எனக்கும் பார்த்தேன், எனக்கு செட் ஆகலை. அதனால தம்பிக்கு மட்டும் எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சரி சாப்பிட்டு போயிடலாம், ஏன்னா இப்போ மணி பார்த்தீங்கன்னா 9:45 கிட்ட ஆயிடுச்சு. அதனால சரி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டு கடைக்கு வந்து போயிட்டு இருக்கோம் சாப்பிட்லான்னு. ரோட்டோரத்தில் கடை போட்டிருப்பாங்கல்ல, அங்கே தான் சாப்பாடு டேஸ்ட்டாகவும் இருக்கும், கம்மியான ரேட்லேயும் இருக்கும். அதனால நம்ம வந்து அங்கே வந்து போயிட்டு இருக்கோம். அந்த ஜூஸ் மாதிரி போட்டேங்கானே எவ்வளோனே? 40 ரூபா. சாப்பிட்டு அவங்க சொன்னாங்கல்ல, அது வீடியோ எடு. சாப்பிட்டுட்டு இருக்கோம் உட்கார்ந்த ரோட்டு கடையில, பஸ் ஸ்டாண்டு கிட்ட, பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு.
அம்மாட்ட வந்து வாங்கிக்கோங்க.
இங்கிட்டு வா, ஆம்லேட் வாங்கிக்க வா.
அம்மாட்ட முட்டை வாங்கிக்கோ. வெங்காயம் இருக்கு, வெங்காயம் கேட்போம்.
ரோட்டு கடைக்கு வந்து வந்தோம். வந்துட்டு சாப்பிட்டு நான் 4 இட்லி வாங்கினேன். அவங்க 2 பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு தோசை வாங்கிட்டாங்க. ராபர்ட் 1.5 தோசை சாப்பிட்டாரு, தம்பி 6 தோசை சாப்பிட்டான். சாப்பிட்டு கிளம்பிட்டோம். ஒரு ஆம்லேட் சாப்பிட்டோம். ஒன்றை வாங்கி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணிக்கிட்டோம். வந்துட்டோம். வீடு வரப்போகுது. வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு நம்ம என்னென்ன வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போதான் டவுனுக்குள்ள இருந்து வந்தோம். என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா, தம்பிக்கு வந்து எங்கிட்டாச்சும் போனால் வந்தால் போட்டுக்கிறதுக்கு வந்து செருப்பு கிடையாது. வீட்டுக்கு அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு தான் செருப்பு இருக்கு, பிஞ்சு போச்சு. அதனால அங்கே எங்கள் மாமியார் வீட்டில் போட்டதுனால எங்கள் வீட்டில் டோலு போலுன்னு ஒன்று வளர்க்குறோம், அது கடிச்சு கொதறி வச்சிருக்கு. அதனால செருப்பு பிஞ்சு போச்சு. அதனால தம்பிக்கு ஒரு செருப்பு வாங்கினோம். இதுக்கடுத்து தம்பிக்கு வந்து திருவிழாவுக்கு வந்து வேட்டி சட்டை எவ்வளோ தெரியுமா? எவ்வளோங்க? 200 ரூபா. 200 ரூபாயிலே முடிச்சிட்டோம் தம்பிக்கு துணிமணி. ஏன்னா அவன்கிட்ட கேட்டோம், அவன் வந்து எனக்கு வேட்டி சட்டை தான் வேணும்னா, அதனால அவனுக்கு வந்து வேட்டி சட்டை வந்து எடுத்தோம். அதனால தம்பிக்கு 200 ரூபாயிலே முடிஞ்சு. ஏன் சாமி, தம்பிக்கு வந்து வேட்டி சட்டை எடுத்தோம். நாங்க நினைச்சு பிளான் பண்ணி போனது என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி செட்டா எடுக்கலாம்னு நினைச்சு போனோம். நாங்க வீடியோல இன்ட்ரோலயே அவர் சொல்லிட்டாரு, அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு. அதனால எடுக்கல, தனித்தனியா தான் எடுத்தோம். நான் வந்து ஒரே ஒரு டாப் எடுத்துக்கிட்டேன். டாப் அங்க வந்து இந்த தடவை நம்ம பெரிய கடைக்கெல்லாம் போகல, சும்மா சின்ன கடை தான் போனோம். ஆனா அங்க சின்ன கடையில இருந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரெஸ் எடுத்து சூப்பரா உழைச்சிச்சு, இன்னும் மட்டும் இருக்கு, சாயம் போல எதுவுமே பண்ணல, நல்லா உழைச்சிச்சு. அதனால அந்த கடையிலேயே போய் ஒரு டாப் எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து லெகின்ஸு 100 ரூபா ஷால் ஒன்று. அதுக்கடுத்தது இவருக்கு வந்து 3 எடுத்துட்டு வந்தேன். அதுக்கடுத்து மொத்தம் எங்க 2 பேத்துக்கு எவ்வளவு வந்துச்சுன்னா 1290 ரூபா எங்க ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து. இவருக்கு வந்து எங்க போனாலுமே ஒண்ணு சட்டை இருக்கும், பேண்ட் கிடைக்காது. பேண்ட் இருந்துச்சுன்னா சட்டை கிடைக்காது. இந்த தடவை திண்டுக்கல்ல புதுசா கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போனோம். ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருந்தாங்க திண்டுக்கல் பாக்ஸ் பசங்கள்லாம். அதை பார்த்துட்டு இவர் இங்கே போகலாமா அப்படின்னு, சரி போகலாம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா மென்ஸுக்குன்னு தனியாக கடை வச்சிருப்பாங்கல்ல, அந்த கடைக்கு போனால் கூட இவருக்கு சட்டை இருக்கும், ஃபேண்ட் இருக்காது. ஃபேண்ட் இருக்கும், சட்டை இருக்காது. நம்ம ரெகுலராக இருக்கிற பார்வதியிலே அப்படித்தான் இருக்கும். சரி இந்த தடவை இங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இவர் ராசியா என்னன்னு தெரியல, இன்னைக்கு மட்டும்தான் இருந்திருக்குது அந்த கடையில. அதனால சரி எடுத்துக்க அப்படின்னு சொன்னோம். இல்லாத சட்டையா எடுத்துட்டு வந்தோம். இந்த சட்டை ஒண்ணு, சட்டை நல்லா இருந்துச்சு, அதனால ரெண்டு சட்டை எடுத்துக்க சொன்னேன். ஏன்னா நம்ம போறோம், நாலு சைடு போறோம் வரோம், அதனால துணி வேணும். நம்மளை பார்த்தாவே கண்டுபிடிச்சு போடுறாங்க, நம்ம ஒரு பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்காங்க இந்த யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லி. அதனால எல்லாருமே எங்களை பாக்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் சென்ஸை மாத்துங்கன்னு சொல்றாங்க. சொல்ற அளவுக்கு நாங்க வந்து நடந்துக்கிறோம். அது வந்து அவங்க எங்களுக்கு சொல்றாங்க, இன்னும்னாச்சும் கொஞ்சம் நம்ம மாறணும் அப்படின்னு நினைச்சு நாங்க நினைக்கிறோம். ஆனா நீங்க என்ன தெரியுமா நினைக்கிறீங்க, காசு பணம் வந்துச்சுடா மாறிட்டாங்கடா இவங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. இடம் பொருள் ஏவலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மாறிக்கணும். அது வந்து நல்லது. ஏன்னா இப்போ ஒரு ப்ரொமோஷனுக்கே போறோம் அப்படின்னா அவங்க வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தான் மெயினாக பார்ப்பாங்க. வீடியோ குவாலிட்டி, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அதை தான் பார்ப்பாங்க. வீடியோல நான் வர்றேன் வரல, ஆச்சி ராபர்ட் வர்றாரு வரல, என் கூட வந்தாலுமே அவர் வந்து ட்ரெஸ் நீட்டாக போடணும்.
அப்பா நீ வெளியே போட்டு வரேன், நீ வெளியே போட்டு வரேன்.
என்னம்மா வெளியெல்லாம் போட்டு போகக்கூடாது, செருப்பு இப்போ எடுத்து அம்மா டப்பாக்குள்ள வச்சிருவேன் சரியா. என்னைய மாதிரியே இருக்காங்க என் மையன், என்னைய மாதிரி ஏதாச்சும் ஒன்று புதுசு வாங்கிட்டு வந்து உடனே எடுத்து உடனே போடணும். இதே மாதிரி மூஞ்சி மட்டும்தான் அவங்க அப்பா மாதிரி மற்றது எல்லாம் என்னைய மாதிரி. பிளாக் கலர்ல ஒரு பேண்ட் வச்சிருக்க சட்டைக்கு எல்லாத்துக்குமே பிளாக் கலர் போட்டுக்கலாம் இவர். ஏன்னா இவர் ஒரு பேண்ட் வச்சிருக்கிறாரு, அந்த பேண்ட்டுவே எங்க போனாலும் போக வரும்போதெல்லாம் போட்டு போய் அதை நான் துவைச்சு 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 கருப்பு கலரு வெள்ளை கலர் ஆகிடுச்சு. அதனால ரெண்டு எடுத்துக்க சொன்னேன். வெள்ளை கலர் சட்டை இவர்கிட்ட இல்லை இருந்துச்சு. அது அந்த சேப்புக்குள்ள வந்து ஏதோ ஒன்று போட்டு அது துவைக்கிறேன்னு துவைச்சு அந்த சேப்புலேருந்து இது ஃபுல்லாவே கரையாயிருச்சு. அதுக்கப்புறம் திருவிழாவுக்கு தான் போன திருவிழாவுக்கு தானே அந்த சந்தனம் பூசுவாங்க இவங்க. நம்ம இதுல வந்து மஞ்சள் தண்ணி அடிப்பாங்க, இவங்க இதுல வந்து மஞ்சள் தண்ணிலாம் அடிக்க மாட்டாங்க. போர் அடிக்கும் திருவிழா. எனக்கு அதனாலே திருவிழாவுக்குலாம் பிடிக்காது. மஞ்சள் தண்ணி அடிக்காம சந்தனம் பூசிக்குவாங்க முறப்பயலுக. அது பிள்ளைகளாம் அடிச்சுக்காதுங்க, பசங்க பசங்க மாத்தி மாத்தி அடிச்சுக்குவாங்க, சந்தனம் பூசிட்டு வருவாங்க. வெள்ளை சட்டையை போட்டு போய் ஃபுல்லா சந்தனமாயி போகவே இல்லை, மஞ்சளா சந்தனமானே தெரில. அது நான் வேற உப்பு சோப்பு போட்டேன்னா எல்லாம் சிவப்பு சிவப்பா சிவப்பு சிவப்பா வந்துருச்சு. அதனால அந்த சட்டையை தூக்கி போட்டாச்சு. ஒரு வெள்ளை சட்டை கூட இல்லை. அதனால ஒரு வெள்ளை சட்டை மட்டும் எடுக்கணும். அதுக்காக வெள்ளை சட்டை எடுக்கணுன்றதுக்காக அந்த ஃபேண்ட்டை வந்து எடுத்துட்டு வந்தோம். இவரோட பில்லு பார்த்தீங்கன்னா 2290 ஒன்லி இவருக்கு மட்டும். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் ரேட்டு கூட இருந்தாலுமே, ரேட்டு கூட இருந்தாலுமே இருந்துச்சு எல்லாமே இவர் கேட்குற அளவுக்கு இருந்துச்சு. அதனால எடுத்துட்டு வந்தோம். பேர் வந்து அந்த சாக்ஸ் மாதிரி இவர் இப்போ எங்கிட்டாச்சும் போனால் வந்தாலும் சாக்ஸ் அதிகமாக போடுறாரா, அதனால சாக்ஸ் இவர் சைஸுக்கு கிடைக்கல. அதனால சைஸ் வந்தோடனே கொடுங்க, ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை நாங்கள் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து துணி கடையில் பர்ச்சேஸ் பண்ணது. அதுக்கு அடுத்தது ஸ்நாக்ஸ். இப்போலாம் ஏன் மீனா அடிக்கடி ஸ்நாக்ஸ் கடைக்கு போறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா தம்பி வந்து ஸ்கூலுக்கு போகிறான். போயிட்டு ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸ் கொடுத்துடுவோம். போயிட்டு வந்தோடனே தூங்கி எந்திரிச்சு தான் வருவான். வந்தோடனே மூஞ்சியை கழுவி விட்டு வீட்டுக்குள்ளே வந்தோடனே எனக்கு வந்து திங்க வேணும்னு கேட்பேன். அதனால திங்க எடுத்து கொடுத்துருவோம். டெய்லியும் ரெண்டு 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 போட்டு கொடுக்குறனால டக்குனே தீந்துருது.
எப்படி காட்டி வேணுங்க.
புக்கை பயலோட சண்டை போட்டு ஸ்கூலுக்கு பின்னாடி ஜன்னல் வழியா தூக்கி போட்டு வந்துட்டேன். இன்னைக்கு காலையில போய் நான் ஸ்கூல்ல போய் பின்னாடி போய் எடுத்துட்டு வந்தேன். தெரியுமா? தெரியுமாடா உனக்கு?
ஆ
வீடு கொஞ்சம் கன்றாதியா தான் கிடக்கும்.
இங்க பாரு எப்படி கிருக்கணும்.
ஏன்னா இன்னைக்கு தான் வீடு வாசலாம் கழுவி விட்டு பாய் போர்வை எல்லாத்தையும் அலசி போட்டேன். அதனால வீடு கொஞ்சம் கசமுசானே கிடக்கும். இந்த துணிமணிலாம் மடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டை வந்து கூட்டணும். அதனால வீடு இப்படிதான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்நாக்ஸ் கடையில மட்டும் 300 ரூபா கிட்ட வந்துருச்சு. 360 ரூபா. ஏங்க 360 ரூபா, 300 கிட்ட வந்துருச்சு.
300.
வந்துட்டு ஓட்டு கடையில சாப்பிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். திண்டுக்கல் போயிட்டு இன்னைக்கு மட்டும் ஆன செலவு 4 ரூபா. 4 ரூபா வந்துருக்குமா? 4000 வந்துருச்சு. ஏன்னா திருவிழாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், எல்லா பிள்ளைகளும் போடுங்க வைக்கிங்க. ஆனா அவனுக்கு என்னமோ 200 ரூபா தான், எங்களுக்கு தான் நாங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.